நம சிவாய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கேலி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் முற்றுவாதல் தன்ன தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்று கலந்து சிறப்பித்தும் இன்று இங்கிலாந்தில் வாழும் இலங்கையைச் சேர்ந்த தம்புவின் மகள் தரிஷனா ஷகன் பொங்கலூர் நிதின் குமார் நெரித்தா விகாசினி அவர்களும் இல்லறம் இன்னும் நல்லரத்தில் அடியெடுத்து வைக்கின்றார்கள் அவர்களும் குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய் கணகத்திரே போற்றி கைல மிளையானே போற்றி போற்றி தன் கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்